அலட்சியமாக ஐம்பது ரூபாய் நோட்டை சரளா நீட்டிய போது, சில்லறெல்லாம் இல்லம்மா, முப்பது ரூபாயா இருந்தா குடுமா, இல்லாட்டி எங்கேயாவது வாங்கிட்டு வா என்று கராராக சொன்னாள் பூ விற்பவள். சரளா சுற்றும் முற்றும் பார்த்து யாரிடமாவது கேட்கலாமா என எத்தனித்த போது ஒரு இனிய குரல் உதவிக்கு வந்தது. If you don't mind, உங்களுக்கும் சேர்த்து நான் வாங்கட்டுமா? முறுவலுத்திபடியே சில்லறையை நீட்டினாள் ஒருத்தி. அப்பாடா! சரளாவுக்கு அந்த நொடியில் ஒரு பெருமூச்சு, ஆசுவாசம். உதவிக்கரம் நீட்டிய பெண்ணை பார்த்தபோது அதிர்ந்து நின்றாள் சரளா. மாயா இல்ல இவ? மாயா எளிமையான உடையிலும் பளிச்சென்றும் தெரிந்தாள். களங்கமில்லாத சிரிப்பு மேலும் அவளுக்கு அழகூட்டியது. ஆச்சரியமா இருக்குல்ல மாயா, வழக்கமா நான் வேற வழியில தான் போவேன். இன்னைக்கு நான் கொஞ்சம் லேட்டா கிளம்புனதுல பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு அப்படியே இந்த பக்கமா வந்து இங்க பஸ் பிடிக்க வேண்டியதாயிடுச்சு. அதுவும் நல்லதாயிடுச்சே, உங்களை சந்திக்க முடிஞ்சுதே. இப்போ நீங்க எந்த ஆபீஸ்ல வேலை பாக்குறீங்க என்றாள். மாயா சரளாவை பார்த்து மெல்ல சிரித்துவிட்டு, நான் இப்போ ஒரு நர்சரி ஸ்கூல்ல டீச்சர். நம்ம ஆறு மாசம் முன்னாடி சந்திச்சோம்ல, அதுக்கப்புறம் எனக்கு எங்க இருந்தும் வேற ஒரு இன்டர்வியூவும் வரல என்றாள். நர்சரி ஸ்கூல்லயா வேலை பாக்குறீங்க? சம்பளம் என்ன கொடுக்கறாங்க? மாயா பதில் சொல்லவில்லை. சிரிப்புத்தான் பதிலோ என்னும்படி புன்னகைத்தாள். மாயா, நாம ஒன்னா இன்டர்வியூக்கு போயிருந்தோம்ல, பாரத் எக்ஸ்போர்ட்ஸ், அந்த ஆபீஸ்லயே எனக்கும் வேலை கிடைச்சிருச்சு. அக்கௌண்ட்ஸ் ஆபீசரா கிட்டத்தட்ட இருபது ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம், நிறைய பொறுப்புகள் என்று பெருமிதமாக ஆனால் அலுப்படுபவள் போல சொன்னாள் சரளா. உங்களுக்கு பரவாயில்ல மிஸ் மாயா, சின்ன குழந்தைங்களோட அவங்களோட மழலைகளோட வாழ்க்கை உற்சாகமா இருக்குமே டெய்லி. விரக்தியாக சிரித்தாள் மாயா. பேச்சை திசை திருப்பி, ஒரு நாள் என் வீட்டுக்கோ இல்லைன்னா எங்க நர்சரி ஸ்கூலுக்கோ வாங்களேன் என்றாள். ஓ எஸ். பரஸ்பரம் போன் நம்பர், வீட்டு அட்ரஸ் ஆகியவற்றை பரிமாறிக்கொண்டு இருவருமாக ஒரே பஸ்ஸில் சென்றனர். பின் பஸ்ஸில் இருந்து கீழ் இறங்கிய போதுதான் மாயா அதிர்ந்து குலுங்கும்படியான அந்த விபத்து சற்றும் எதிர்பாராத விதமாக நிகழ்ந்தது. படிக்கட்டில் ஒரு கால் வைத்து மறு காலை பூமியை நோக்கி நீட்டி சரளா இறங்குவதற்குள் பஸ் நகர தட்டு தடுமாறி அவள் தரையில் விழுந்தாள். சாலையோரம் எதற்கோ பதித்திருந்த வெளியில் உயரமாக நீட்டிக்கொண்டிருந்த கல்லில் சரியாக அவள் தலை மோதி ரத்தம் வேகமாக பீரிடத் தொடங்கியது. ஓ என்று அலறி பஸ்ஸை நிறுத்தி பாய்ந்தோடி வந்த மாயா சரளாவின் தலையை தாங்கி மடியில் வைத்துக் கொள்ள நொடியில் கூட்டம் சூழ்ந்து, என்னது எப்படியாச்சு, யாராவது தண்ணி கொண்டு வரீங்களா, சீக்கிரம் சீக்கிரம் என்ற கூக்குரல் கேட்க ஆரம்பித்தது.
பாரத் எக்ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தின் நேர்முக இன்டர்வியூவுக்கு அழைக்கப்பட்டு வந்திருந்தவர்கள் இரண்டே பேர். விண்ணப்பங்கள், பாஸ்போர்ட் போட்டோ எல்லாம் பரிசீலிக்கப்பட்டு முதல் அறிமுக தேர்வில் சரளாவும் மாயாவும் அழைக்கப்பட்டிருந்தனர். இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல் எடுத்த எடுப்பிலேயே சம்பளம் கிடைக்கக்கூடிய நல்ல வேலை எப்படியும் கிடைத்துவிடும் என்கிற நம்பிக்கை இருவர் மனத்திலும் இருப்பினும் கவலையும் கூடவே இருந்தது. இருப்பதோ ஒரே ஒரு பதவி, யாருக்கு கிடைக்கும்? இருவருமே தனது குடும்பம் ஏழ்மை நிலையில் உள்ளதாக சொல்லிக் கொண்டனர். நிர்வாகத்துக்கே குழப்பமாக இருந்தது. படிப்பில் இருவருமே ஏறக்குறைய சமமான மதிப்பெண்கள் பெற்றிருந்தனர். தோற்றம், கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் டான் டான் என்று பதிலளித்த விதம் எல்லாவற்றிலும் கிட்டத்தட்ட சமமாக இருந்த இருவரில் யாரை வேலைக்கு நியமிக்கலாம்? ஒரு வாரத்தில் முடிவினை இமெயில் மூலமாக தெரிவிப்பதாக சொல்லி அனுப்பினார்கள். சரளாவும் மாயாவும் அன்றைக்கு அறிமுகமானவர்கள்தான். ஒருவரை ஒருவர் பெஸ்ட் ஆஃப் லக் என்று வாழ்த்தியபடி பிரிந்தனர். மறுதினம் பாரத் எக்ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தின் மேனேஜிங் டைரக்டருக்கு ஒரு இமெயில் வந்தது. அந்த இமெயிலில் அவர் தலைவலியை இன்னும் கொஞ்சம் அது அதிகமாக்கி விட்டதென்றே கூறலாம். மதிக்கு மதிப்புக்குரிய ஐயா, இன்று தேர்முக தேர்வுக்கு வந்திருந்த மாயா எழுதுகிறேன். வேலை செய்து சம்பாதித்துதான் ஆக வேண்டும் என்கிற நிர்பந்தம் எதுவும் இல்லாத குடும்பத்தை சேர்ந்தவள் நான். ஏதோ படித்துவிட்டு வீட்டில் சும்மா பொழுதுபோக்க வேண்டாமே என்று உங்கள் கம்பெனி விளம்பரத்தை பார்த்ததும் விண்ணப்பம் போட்டு வைத்தேன். ஒரு கால் எனக்கு நீங்கள் வேலை கொடுத்தாலும் கூட விரைவில் நடைபெறவிருக்கும் எனது திருமணத்துக்கு பின் நான் வேலையை ராஜினாமா செய்ய விரும்புகிறேன். என்னோடு இன்று இன்டர்வியூக்கு வந்திருந்த சரளா பாவம் ஏழை பெண். குடும்பத்துக்கு மூத்தவளான அவளது சம்பாத்தியத்தை நம்பித்தான் அவளது பெரிய குடும்பம் இருப்பதாக தெரிகிறது. அந்த ஏழை பெண்ணுக்கு தங்கள் அலுவலகத்தில் பதவி கொடுத்தீர்கள் என்றால் மகிழ்வேன். மாயா என எழுதியிருந்தது அந்த இமெயிலில். எம்டி குழம்பினார். மாயாவுக்கு பதவி தரப்பட்டால் திருமணத்துக்கு பின் அவள் ராஜினாமா செய்து விடலாம். இன்னொரு இன்டர்வியூ நடத்த வேண்டும். அந்த பதவிக்கு தகுந்தபடி தோற்றம், அறிவு எல்லாம் உள்ள பெண்ணாக தேட வேண்டும். கடிதப்படி அந்த ஏழை பெண் சரளாவுக்கே வேலை தந்து விடலாமா? இந்த இமெயில் கூறுவது உண்மையாக இருக்குமா? இந்த இமெயில் அட்ரஸுக்கும் மாயா கொடுத்த ஒரிஜினல் இமெயில் அட்ரஸுக்கும் வித்தியாசம் உள்ளதே. பல குழப்பங்கள். ஒரு வாரம் சென்றது. இறுதியில் மாயா கேட்டுக்கொண்டபடியே சரளாவுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பப்பட்டது.
மேலே ஃபேன் சுழல்வது மங்கலாக தெரிந்தது. நான் எங்க இருக்கேன் என சொல்லிக்கொண்டே சரளா முனகி புரண்டாள். வெள்ளை உடை நர்ஸ் ஒருவர் சரளாவின் அருகில் வேகமாக வந்தார். தலையை அசைக்காதீங்க, சூச்சர் போட்டிருக்கு, பலமான ஹெட் இன்ஜுரி என்று கூறியபடி மணிக்கட்டில் நாடி துடிப்பை பார்த்தாள். தெர்மாமீட்டரை வாயில் செருகினாள். டாக்டர் வந்தார். பரிசோதித்துவிட்டு கூறினார், அபாய நிலைமை தாண்டியாகிவிட்டது. நிறைய ரத்தம் சேதமாகி இருப்பதால் உடம்பு பலவீனமா இருக்கு, அவ்வளவுதான். ஓய்வு எடுத்து ஹெல்தியான ஆகாரம் சாப்பிட்டீங்கன்னா சரியாயிடும் என்றார். மண்டையில் போடப்பட்ட தையலை அடுத்த சில தினங்களில் பிரித்தார்கள். இரண்டொரு தினங்களில் டிஸ்சார்ஜ் செய்வதாக டாக்டர் கூறிவிட்டார். ஒரு வாரம் கழித்து வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி சென்றாள் சரளா. டாக்டர் சொன்னது போலவே சரளா சாதாரண நிலைக்கு சில வாரங்களிலேயே திரும்பினாள். ஒரு மாலை பொழுது. ஹலோ, எப்படி இருக்கீங்க சரளா? இனிமையான குரல். நிமிர்ந்து பார்த்தாள் மாயா. நெஞ்சில் ஒரு பந்து உருண்டையாய் அடைத்துக் கொண்டது அவளுக்கு. அருகில் வந்த மாயாவின் கைகளை பற்றி கண்ணில் ஒற்றிக்கொண்டு அழத் தொடங்கினாள் சரளா. மாயா, நீங்க என்னை கொண்டு வந்து அட்மிட் பண்ணீங்க. அவசரத்துக்கு உங்க ரத்தத்தையும் கொடுத்து உதவி இருக்கீங்க. என் ஆபீஸுக்கு போன் பண்ணி தகவல் சொல்லி வீட்டுக்கு விவரம் தெரிவிச்சு, அப்பப்பப்பா நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன்னா நீங்க தான் இதுக்கு காரணம். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல மாயா என்றாள். காம் டவுன் சரளா, உணர்ச்சி வசப்பட்டு ஏதேதோ சொல்றீங்க. ஆபத்து சமயத்துல யாரா இருந்தாலும் செய்யற சாதாரண கட கடமைகளைத்தானே நானும் செஞ்சேன். அதை போய் பெருசுபடுத்துறதெல்லாம் தப்பு. பெருசுபடுத்துறனா? இல்ல மாயா, நான் உள்ளதைத்தான் சொல்றேன். நீங்க என் உயிரையே மீட்டு கொடுத்திருக்கீங்க. ஆனா நான் உங்களுக்கு என்ன பண்ணேன் தெரியுமா? பச்சை துரோகம். இப்போ நான் பாக்குற வேலை இருக்கே, அது நியாயமா நீங்க பார்க்க வேண்டியது. நம்ம ரெண்டு பேரும் இன்டர்வியூக்கு போயிட்டு வந்தோமே, நினைவு இருக்குல்ல? அன்னைக்கு மத்தியானம் நீங்க எழுதுன மாதிரி நான் ஒரு இமெயிலை எழுதி பாரத் எக்ஸ்போர்ட்ஸ் எம்டிக்கு அனுப்புனேன். அந்த இமெயில்ல மாயா நிதானமாக குறுக்கிட்டு சொன்னாள், நான் பணக்கார பொண்ணு, திருமணமானதும் வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு இருக்கேன். ஏழை பெண் சரளாவுக்கு இந்த வேலையை கொடுத்தா அவளோட பெரிய குடும்பத்துக்கு பேருதவியா இருக்கும். இந்த மாதிரி சரளாவாகிய நீங்க மாயா அப்படிங்கிற நான் எழுதுறது மாதிரி போலி கடிதம் எழுதியிருக்கிறீங்க. அதன்படி உங்களுக்கு வேலை கிடைச்சது, சரிதானே? தூக்கி வாரி போட்டது சரளாவுக்கு. அது அது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேக்குறீங்களா? சொல்றேன். இன்டர்வியூ நடந்த நாலாவது தினமே என்னை நேர்ல வர சொல்லி ஒரு கடிதம் அந்த கம்பெனில இருந்து வரவே நான் போனேன். உங்க இமெயிலை என்கிட்ட காட்டி நான் எழுந்திருந்தானான்னு கேட்டாங்க.
படிச்சப்போ உங்க குறுக்கு புத்தியுள்ள கருத்து எனக்கு புரிய வந்தது. அதை நான் எழுதலன்னு சொல்லியிருந்தா எனக்கு அந்த வேலை கிடைச்சிருக்கலாம். ஆனா நான் யோசிச்சேன், குடும்ப கஷ்டம் எனக்கு பழக்கமானதுதான். உங்களுக்கு என்ன கஷ்டமோ, நீங்களும் என்கிட்ட ஏழ்மை நிலையில இருக்கிறதா வேற சொன்னீங்க. நான் அதை அப்படியே நம்புனேன். பாவம், எப்படியாவது வேலை கிடைக்கணுமே என்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு போலி கடிதத்தை எழுதிருக்கீங்கன்னு எனக்கும் புரிஞ்சுது. அந்த இமெயில்ல நான் தான் எழுதுனதாகவும் வேலையை உங்களுக்கே கொடுக்குமாறும் சிபாரிசு பண்ணிட்டு திரும்பிட்டேன். பேச வாய் வராமல் கண்களில் நீர் பெருகி வழிய அமர்ந்திருந்தாள் சரளா. திடுமென ஆவேசம் வந்தவள் போல் பேசினாள். நான் தப்பு செஞ்சிருக்கேன் மாயா. என் சதி செயல்களெல்லாம் தெரிஞ்சும் அதுக்கப்புறமும் என்னை காட்டி கொடுக்காம எனக்கே வேலை கிடைக்க செஞ்சுட்டு திரும்பி இருக்கீங்க. பூ வாங்கும்போது சில்லறை கொடுத்து உதவுனீங்க. மண்டை வடப்பட்டு கிடந்தவளை தூக்கி வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணீங்க. ரத்தம் கொடுத்து காப்பாத்துனீங்க. மாயா, உங்க முன்னாடி நிக்கவே நான் அருகதையே இல்லாதவ. எனக்கு மன்னிப்பே கிடையாது. இப்பவே எங்களோட எம்டிட்ட உண்மைய சொல்ல போறேன். கால்ல விழுந்தாவது அந்த வேலைய உங்களுக்கு வாங்கி தந்தாதான் என் பாவங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். சாரி மாயா என புலம்பிய சரளாவிடம் இருந்து மாயா கிளம்புறேன் என சொல்லி எழுந்தாள். பிறகு கூறினாள், சரளா, பாவங்களுக்கான பரிகாரமும் நான் செஞ்ச உதவிகளும் பரஸ்பரம் ஒரு எக்ஸ்சேஞ்ச் மாதிரி பண்டமாற்று வியாபாரமாகி போறத நான் விரும்பல. அப்படிலாம் செஞ்சு உங்க பேரை நீங்க ஆபீஸ்ல கெடுத்துக்காதீங்க. உங்க வேலையை நீங்க தொடருங்க. Let God bless you என அதிர்வில்லாமல் சொல்லி மெல்ல நடந்து அறையிலிருந்து வெளியேறும் மாயாவை ஒரு சிலை போல அமர்ந்து வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள் சரளா. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்கிற குறளுக்கான அர்த்தம் இன்றும் பொருந்துகிறது. அப்படி இருப்போரால் தான் இன்றும் உலகில் மழை பொழிகிறது, உலகம் செழித்து விளங்குகின்றது.